TET paper two optional social science எடுத்தவங்களுக்கான பதிவு இது. பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகம் சமூக அறிவியலில் பொருளியலில் அலகு நாலு அரசாங்கமும் வரிகளும் அப்படின்ற பாடத்திலிருந்து சில வினாக்களை பார்க்கலாம். இந்தியாவில் உள்ள மூன்று நிலைகளான அரசுகள் மையம், மாநில மற்றும் உள்ளாட்சி அரசுகள். இந்தியாவில் உள்ள மூன்று நிலைகளான அரசுகள் மைய அரசு, மாநில அரசு மற்றும் உள்ளாட்சி அரசு. இந்தியாவில் உள்ள வரிகள் நேர்முக வரிகள், மறைமுக வரிகள். இந்தியாவில் உள்ள வரிகள் நேர்முக வரிகள், மறைமுக வரிகள். வளர்ச்சி கொள்கையில் அரசாங்கத்தின் பங்கு பாதுகாப்பு, வெளிநாட்டு கொள்கை, பொருளாதாரத்தை கட்டுப்படுத்துதல். வளர்ச்சி கொள்கையில் அரசாங்கத்தின் பங்கு பாதுகாப்பு, வெளிநாட்டு கொள்கை மற்றும் பொருளாதாரத்தை கட்டுப்படுத்துதல். இந்தியாவில் தனி நபர்களின் மேல் விதிக்கப்படுகின்ற பொதுவான மற்றும் மிக முக்கியமான வரி வருமான வரி. இந்தியாவில் தனி நபர்களின் மேல் விதிக்கப்படுகின்ற பொதுவான மற்றும் மிக முக்கியமான வரி வருமான வரி. ஒரு நாடு ஒரே மாதிரியான வரி என்பதை எந்த வரி உறுதிப்படுத்துகிறது? பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி. ஒரு நாடு ஒரே மாதிரியான வரி என்பதை எந்த வரி உறுதிப்படுத்தப்படுகிறது? பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி. இந்தியாவில் வருமான வரி சட்டம் முதல் முதலில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்தியாவில் வருமான வரி சட்டம் முதன் முதலில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. சொத்து உரிமையிலிருந்து பெறப்பட்ட நன்மைகளுக்கு சொத்து வரி விதிக்கப்பட்டுள்ள படுகிற விதிக்கப்படுகிறது. சொத்து உரிமையிலிருந்து பெறப்பட்ட நன்மைகளுக்கு சொத்து வரி விதிக்கப்படுகிறது. கருப்பு பணத்திற்கான காரணங்கள் என கண்டறியப்பட்ட அடையாளம் பண்டங்களின் பற்றாக்குறை, அதிக வரி விகிதம் மற்றும் கடத்தல். கருப்பு பணத்திற்கான காரணங்கள் என கண்டறியப்பட்ட அடையாளங்கள் எவை? பண்டங்களின் பற்றாக்குறை, அதிக வரி விகிதம் மற்றும் கடத்துதல். வரி மாநிலங்களின் பொருளாதார வளர்ச்சிக்காக அரசாங்கத்தால் விதிக்கப்படுகின்றன. வரி மாநிலங்களின் பொருளாதார வளர்ச்சிக்காக அரசாங்கத்தால் விதிக்கப்படுகின்றன.
வரி என்ற வார்த்தை வரி விதிப்பு சொல்லிலிருந்து பெறப்பட்டது. வரி என்ற வார்த்தை வரி விதிப்பு சொல்லிலிருந்து பெறப்பட்டது. நேர்முக வரியில் வரியின் சுமையை மற்றவர்களுக்கு மாற்ற முடியாது. நேர்முக வரியில் வரியின் சுமையை மற்றவர்களுக்கு மாற்ற முடியாது. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் நடைமுறைக்கு வந்தது. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி பணிகளுக்கான வரி வந்து எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடைமுறைக்கு வந்தது. வரி நிர்வாகிகளிடமிருந்து மறைக்கப்பட்ட கணி கணிக்கப்படாத பணம் கருப்பு பணம் என்று அழைக்கப்படுகிறது. வரி நிர்வாகிகளிடமிருந்து மறைக்கப்பட்ட கணக்கிடப்படாத பணம் கருப்பு பணம் என அழைக்கப்படுகிறது. பண அளிப்பு இந்திய மைய வங்கி மூலம் கட்டுப்படுத்தப்படுகிறது. பண அளிப்பு இந்திய மைய வங்கி மூலம் கட்டுப்படுத்தப்படுகிறது. வரிகளை உயர்த்துவதற்கான அரசாங்கத்தின் திறனை நிதித்திறன் என்கிறோம். வரிகளை உயர்த்துவதற்கான அரசாங்கத்தின் திறனை நிதித்திறன் என்கிறோம். முதன் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகளின் வரியை ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்திய நாடு பிரான்ஸ். முதன் முதலில் பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியை ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்திய ஆண்டு பிரான்ஸ். பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி இந்திய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நாள் மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழு. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி இந்திய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நாள் மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழு. ஒருவர் மீது விதிக்கப்பட்ட வரிச்சுமை மற்றவருக்கு மாற்றப்பட்டால் அது மறைமுக வரி. ஒருவர் மீது விதிக்கப்பட்ட வரிச்சுமை மற்றவருக்கு மாற்றப்பட்டால் அது மறைமுக வரி. இந்தியாவில் வருமான வரி சர் ஜேம்ஸ் வில்சன் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்தியாவில் வருமான வரி சர் ஜேம்ஸ் வில்சன் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. பிரான்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஜிஎஸ்டியை அமல்படுத்தியது. பிரான்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஜிஎஸ்டியை அறிமுகப்படுத்தியது. இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.